நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாதகத்தில் எந்த காலகட்டம் யோகமான காலம் என்பதை பார்க்கிறோம். இன்னைக்கு அச்சய இலக்கண பத்ததி இந்த ஜோதிட முறையில் இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இறந்தவர்களின் ஜாதகங்களை பார்க்கலாமா அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். இந்த கேள்வி எல்லாருக்கும் பெரும்பான்மையான விஷயங்கள் எப்படி இறந்தாங்க, என்ன காரணத்தால் இறந்தாங்க, அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்காங்களா, அவங்களோட இறப்புத்தன்மை எப்படி இருக்குது, இப்படி நிறைய கேள்விகள் அடுக்கடுக்காக எல்லா ஜோதிடர்கள்ட்டையும் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொல்லி தெரிஞ்சு காமிச்சு சொல்லுவாங்க. சில பேர் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை விட்டு இறந்தவர்களுடைய ஜாதகம் கண்டிப்பாக பார்க்கக்கூடாது, இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா இறந்தவர்கள் நம்ம என்ன சொல்கிறோம், கடவுள்கிட்ட போயிட்டாங்க, சாமியாயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு நிலையை விட்டு இன்னொரு நிலையை அடையக்கூடிய ஒரு ஆத்மாவுக்கு, உடலுக்கு மறுபடியும் ஜாதகம் பார்ப்பது என்பது மிக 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 தவறான ஒரு நிகழ்வு. ஏன்னா அமெரிக்காவிலேருந்து என்னுடைய நண்பர் கேட்டிருந்தார், அவர்களுடைய நிலை எப்படி அப்படின்னு கேட்டிருந்தார். அது உண்மையிலே எனக்கு ஒரு சற்று மன வருத்தத்தையும் சங்கடத்தையும் கொடுத்தது. ஏன் அப்படின்னா இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஜாதகத்தை நம்ம பார்த்து ஆய்வு செய்ய வேண்டும். இல்லாத ஒரு நபர்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை பொருள் தேடுதல் என்பது அந்த ஒரு மிக சங்கடமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். அதொட்டு கண்டிப்பாக இறந்தவர்களுடைய ஜாதகம் பார்த்தால் மிக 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 அதாவது அதனுடைய பின் விளைவுகள் எல்லாருக்குமே பாதிக்கும். பார்க்குறவங்களுக்கும் சரி, கேட்குறவங்களுக்கும் சரி, இரண்டு பேர்களுக்கும் அந்த நிகழ்வு பாதிக்கும். இல்லை சார் ஆய்வு பண்ணலாமா? ஆய்வு பண்ணுறதுங்கிறது வேறு. அதாவது ஆய்வாக ஒரு விஷயத்தை பதில், அதாவது இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுங்கிறத விட இந்த சில பொருள்கள் ஒரு முக்கியமான ஒரு தலைவர்களுடைய ஜாதகத்தை அவங்களுடைய ஒரு எடுத்துக்காட்டுக்காக இல்லை புரிதலுக்காக ஒரு விஷயத்தை சொல்லுவதற்காக அந்த மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணலாம். ஆனால் இவர் இன்ன காரணத்தால் தான் இறந்திருக்காரு, இவர் இன்ன காரணத்தால் தான் இவருக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை தேட போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சங்கடமான சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை அப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஒரு தலைவரோட ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணுறோம் அப்படின்னா பண்ணலாம். ஏன் அப்படின்னா அது ஒரு புரிதலுக்கான, எல்லாருக்கும் அது புரிதலுக்கு ஏற்படும், இப்படி ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக ஒரு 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 விதமான ஆதாயத்திற்காகவோ இல்லை ஒரு விதமான ஒரு புரிதலுக்காகவோ அதை நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மை.
அட்சய லக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிட முறையில் நம்ம வந்து 2, 7, 8, 10 தொடர்பு இருந்துச்சுன்னா மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து ஒவ்வொரு ஜாதகத்தில் எப்படி வருது, அதையும் நம்ம ஆய்வு நிறைய விஷயங்கள் வந்து அது புரிதலுக்காக வேணால் அதை சொல்லலாமே தவிர அது வந்து இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணலாம். கண்டிப்பாக வந்து மிக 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 கவனமாக வந்து ஆய்வு பண்ண வேண்டும். இது வந்து என்கிட்ட கேட்ட ஒரு நண்பர், அவர் வந்து இந்த ஒரு ஆர்வத்திலேயோ இல்லை அவர்களுக்கு ஒரு நிகழ்வு வந்து என்கிட்ட கேட்டுட்டார். ஆனால் அவர்கிட்ட நான் புரிய வச்சேன், அது பார்க்கக்கூடாது. அதிலே என்ன சொல்கிறாங்க, அவருடைய ஜாதகத்தை கொடுத்து விட்டு அவருடைய மனைவியின் ஜாதகத்தில் மனைவியோட நிலையை பற்றி கேட்கும்போது இந்த நிகழ்வை அவர் சொல்கிறார். அதாவது ஒரு எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தில் தனிப்பட்ட வாழ்க்கை முறைகள் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து நம்ம அறுதிட்டு சொல்ல முடியும். ஒவ்வொரு ஜாதகத்தும் அப்படிதாங்க, பலமான ஜாதகங்க. அதில் வந்து ஒன்றும் இல்லை, அட்சய லக்கண பத்ததி உதாரணம் துலா லக்கணம், 7ஆம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் பலமாக இருக்கா? செவ்வாய் பலமாக இல்லை சார், செவ்வாய் ராகுவோட சேர்ந்துருக்கு சார். அப்போ மனைவியோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், மனைவியோட நிலை வந்து பாதிக்கப்படும். அப்போ மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன் 2க்கும் 7க்கும் அதிபதி யார்? செவ்வாய். ராகுவோட சேரும்போது செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி ராகு சம்மந்தப்படும் போது, அல்லது சூரியன் செவ்வாய் சனி ராகு சம்மந்தப்படும் போது, சூரியன் சனி செவ்வாய் ராகு சம்மந்தப்படும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அவருடைய ஜாதகத்தில் அது தெரிகிறது. துலா லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் ராகு சேரும்போது பலமாக இருக்கா அப்படின்னு, பலமாக இல்லை, அதை சொல்ல அது வந்து அது ஒரு சூழ்நிலைகளை வந்து மிக சங்கடமாக குறிக்கிறது. அதுமாரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். நம்ம நல்ல விஷயங்களுக்காக ஒரு வீடு கட்டணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு விதமான வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், இதுக்கு ஆய்வு பண்ணுங்க. இது எப்படி படிக்கலாம், இது எப்படி ஆய்வு பண்ணலாம், இது வந்து எப்படி வந்து வீடு கட்டலாம், இதை வந்து நான் எப்படி பேர் புகழ் வாங்கலாம், நான் எப்படி அரசியல் ஜெயிக்கலாம், நான் அடுத்து எப்படி மினிஸ்டர் ஆகலாம், இப்படி தான். இதுதான் ஜாதகம், இதுதான் ஆய்வு, இதுதான் நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு சந்தோஷத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். முடிந்த ஒரு விஷயத்துக்கு பொருள் தேடுதல் அல்லது ஒரு அர்த்தம் தேடுதல் என்பது மிக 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 அர்த்தமற்ற ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். இன்றைக்கி வந்து மணப்பாறையிலேருந்து கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து கேட்டிருக்காரு, அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அரசு வேலை என்பது லக்கணத்தில் வந்து சூரியனோ செவ்வாயோ சம்மந்தப்பட வேண்டும். இவருடைய லக்கணம் வந்து ஏஎல்பி லக்கணம், கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்தில் சூரியன் பலமாக இருக்குது. 10ஆம் வீட்டு அதிபதி யார் அப்படின்னா புதன் 12ல் இருக்கிறது ஒரு யோகத்தை கொடுக்குவான். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் இப்போ 10ஆம் அதிபதி யார்? ராகுவோட நட்சத்திரம். ராகு வந்து லக்கணத்தில் இருப்பது ஒரு விதமான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 2 நட்சத்திர புள்ளிகளும் லக்கணத்தில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரத்தோட புள்ளியும் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவோட நட்சத்திரமும் சேரும்போது ஒரு திடீர் வேலைவாய்ப்பு, அதை டெம்பரவரி போஸ்ட் இவருக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அடுத்த 3 வருடங்கள் இவருக்கு யோகமான காலம். 2022, 23, 24 வரைக்கும் இவருக்கு யோகமான காலம் உண்டு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். 24, 25 வரையும் இவருக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். அதோடு இவர் வந்து அடுத்த 3 வருடங்கள், 22லேருந்து 3 வருடங்கள் முயற்சி செய்யலாம். இவருக்கு வேலை உண்டா? வேலை உண்டு. சார் இப்போ வந்து நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன் சார், ஊருக்கு வரலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஊருக்கு வர முடியாது. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் நல்லதும் கெட்டதும் கலந்து தான் இருக்கும். ஒருத்தர் வந்து வெளிநாடு போனார் அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு பணம் அதிகமாக வரும், அதுவே அவர்களுக்கு சந்தோஷமாக மாறும். அப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சூரியன் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா அங்கே ஒரு சூப்பர்வைசராக இருந்திருப்பார், மேற்பார்வையாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டில் இருந்திருப்பார். அதுவே இங்கே இருக்கும்போது அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், கவர்மெண்ட் அரசு ஊழியர், எது என்ன துறையாக வேணாலும் இருக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையும் வந்து சூரியன் பலப்பட வேண்டும். லக்கணத்தில் சூரியன் என்பது மிக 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 ஒரு யோகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது சார் விரையாதிபதியாக இருக்கார் சார் கன்னி லக்கணத்திற்கு, இருக்கட்டும். கண்டிப்பாக 11ல் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெறுவது இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 11ஆம் அதிபதி 2ஆம் வீட்டை பார்ப்பது செவ்வாய், 4ஆம் பார்வை 2ஆம் வீட்டை பார்ப்பது, வருமானம் சார்ந்த வீட்டை பார்ப்பது, வருமானத்தோடு சேர்ந்து சுக்கிரன் 11இல் நிற்பது யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு யோகம் உண்டு. அவரோட முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக ஒரு வேலை உண்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு சேரும்போது 3 வருடங்கள் அல்லது 2 வருடங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது. அது பணி நிரந்தரம் இல்லை என்றாலும் நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் முருகன் அருளால் அரசு வேலை கிடைக்கட்டும் வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு இனியதொரு நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.